பவுல் எடுத்து ரெண்டு கப் அளவுக்கு நான் பொரி உள்ளே சேர்த்துருக்கேங்க. உங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக கூட நீங்கள் தாராளமாக பொரி சேர்த்துக்கலாங்க. இப்போ ரெண்டு கப் அளவுக்கு பொரி சேர்த்துருக்கு இல்லைங்களா, அதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுறலாங்க. அதுக்கப்புறம் நம்ம எடுத்து பார்க்கலாம். ரொம்ப நேரம் அதை அப்படியே விட தேவையில்லைங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி பொரி மட்டும் தனியாக எடுத்துக்கலாங்க. அந்த தண்ணியை ஃபுல்லாக பிழிஞ்சு எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இருக்கிற எல்லா பொரியுமே அந்த மாதிரி எடுத்து நம்ம இந்த மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாங்க. ரொம்ப தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லைங்க. ரொம்ப கெட்டியாக இருந்தால் லைட்டாக ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணி விட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி எடுத்துட்டு இதை அப்படியே வந்து ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கலாங்க. பாருங்கள், இந்த பாத்தில் இருந்துச்சு அப்படின்னா தான் நல்லாயிருக்கும். ரொம்ப தண்ணி பாத்தில் இருந்துச்சு அப்படின்னா அவ்வளோவா நல்லா இருக்காதுங்க. இப்போ இது ஃபுல்லாக உள்ளே சேர்த்துட்டு நம்ம எந்த கப்பில் பொரி எடுத்தோமோ ரெண்டு கப் அளவுக்கு பொரி எடுத்து இல்லைங்களா, அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு வெள்ளை ரவை உள்ளே சேர்த்துக்கலாங்க. அதே கப்பில் ஒரு முக்கால் கப் அளவுக்கு கெட்டியான தயிர் உள்ளே சேர்த்துக்கலாம். ஒரு கால் கப் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாங்க. தயிர் பார்த்துட்டிங்க அப்படின்னா புளிக்காத தயிராக சேர்த்துக்கலாங்க. இப்போ இதெல்லாமே உள்ளே சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாங்க. ரொம்ப கெட்டியாக இருந்துச்சுன்னா மட்டும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு பார்த்து அளவாக சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுறலாம். பாருங்கள், இந்த பதத்தில் இருந்துச்சு அப்படின்னா தான் மாவு கரெக்டாக இருக்குங்க. இப்போ இது ஒரு தட்டு போட்டு ஒரு கால் மணி நேரம் மூடி போட்டு மூடி வச்சிடலாம். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து பார்க்கலாம். இப்போ கரெக்டாக கால் மணி நேரம் ஆயிடுச்சுங்க. நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி இருக்கு இல்லைங்களா. ரொம்ப தண்ணி பதத்தில் இருக்கக்கூடாதுங்க. நான் ஆல்ரெடி சொன்னேன் இல்லைங்களா, இட்லி மாவு பதத்தில் நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இதில் கொஞ்சமாக பேக்கிங் சோடா, அதாவது சமையல் சோடா கொஞ்சமாக சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாங்க. இப்போ இன்றைக்கி இதில் வந்து நம்ம இட்லி ரெடி பண்ண போகிறோங்க. ஒருவேளை உங்களுக்கு தோசை பிடிக்கும் அப்படின்னா இதில் நீங்கள் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டு தோசை மாவு பார்த்து ரெடி பண்ணி எடுத்து நீங்கள் தோசை ஊற்றிக்கலாம். இட்லி மாவு அப்படின்னா கொஞ்சம் கெட்டி பாத்தில் நம்ம ரெடி பண்ணி எடுத்துருக்கோங்க. இப்போ இட்லி தட்டு லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு எல்லாமே இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து எப்பவும் போல் இட்லியெல்லாம் வேக வைப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு பத்து நிமிஷம் மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. அதுக்கப்புறம் நம்ம எடுத்து பார்க்கலாம். இப்போ கரெக்டாக பத்து நிமிஷம் ஆச்சுங்க. பாருங்கள், சூப்பராக சூடான இட்லி ரெடி ஆயிடுச்சு இல்லைங்களா. பொரி அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா அதை எப்பவுமே வேஸ்ட் பண்ணாமல் அதே மாதிரி காரப்பொரி மசால் பொரி அந்த மாதிரியே செஞ்சு கொடுக்காம ஒரு டைம் இந்த மத்தியில் ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி பார்த்துட்டிங்க அப்படின்னா அவ்வளோ சாஃப்டாக இருக்குங்க. கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு வந்து கார சட்னி, சாம்பார் எல்லாமே சூப்பராக இருக்குங்க. நான் இன்றைக்கி வந்து சாம்பார் ரெடி பண்ணியிருக்கேன். பொரி வச்சு மூணு விதமான ஸ்நாக் ரெசிபி கூட நேற்று ஆல்ரெடி நம்ம சேனல் அப்லோட் பண்ணியிருக்கேன்.